வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கணவன் மனைவி தாம்பத்தியம். வாங்க கதைக்குள்ள போலாம். அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார். வசந்த், வா வா, என்ன இது? வர்றேன்னு ஃபோன்ல கூட சொல்லாமல் நந்தினி வரலையா? இல்லப்பா, புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவு போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவன் முகத்தில் தெரிந்த சோகம், கவலை, ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார். அம்மா எங்கப்பா? டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக ஏற்காடு போயிருக்கா, நாளைக்கு வந்துடுவா. நீங்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது, அவ செய்யற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவ தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற, காஃபியா டீயா? இருக்கட்டும்பா, ட்ரெயினை விட்டு இறங்கியதும் காஃபி ஷாப்பில் குடிச்சிட்டு தான் வந்தேன். உட்காருங்கப்பா, உங்ககிட்ட தனிமையில் மனசு விட்டு பேசணும்னு தான் பெங்களூர்லேருந்து வந்தேன். அம்மா வீட்டில் இல்லாததும் நல்லதா போச்சு. புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார். தெரியுதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிடுச்சு. என்ன விஷயம்ப்பா? மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. நந்தினியை நான் கல்யாணம் பண்ணினது என் வாழ்க்கையே நான் தொலைச்சிட்டேனோன்னு பயமா இருக்குப்பா. 3 வருடமாக காதலித்து ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று திடமாக முடிவு செய்து அவன் விருப்பப்படிதானே நந்தினியின் கழுத்தில் தாலி கட்டினான். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார். ஆமாப்பா, என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா. தானும் சம்பாதிக்கிறங்கிற திமிர் அவ உடம்புலயே ஊறி போயிருக்கு. வெளியே போறது வர்றது சமையல் எல்லாமே அவன் விருப்பதான். அது மட்டும் இல்லை, நானும் வேலைக்கு போறவ, நீங்களும் வீட்டில் வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறா. அவளோட போராடி தோத்து போயிட்டேன்ப்பா. எது பேசினாலும் அது விவாதமாக மாறி சண்டையில தான் முடியுது. என்னோட ஒத்துப்போகிற எண்ணம் அவ மனசுல துளி கூட இல்லை. பேசாம நல்லபடியா 2 பேரும் பிரிஞ்சிடுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. வசந்த், உன் மனசுக்கு பிடிச்சவளைத்தானே உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நாங்கள் எந்த காலத்துலேயும் உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதில்லை. இப்போவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு. தனிமை தான் நல்ல விதமாக யோசிக்க வைக்கும். என்னை பொறுத்தவரை உன் மேலையும் நந்தினி மேலையும் எந்த தப்பும் இருக்கிறதாக தோணலை. எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது வசந்த், யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம்.
வசந்த், என்னடா அது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க? நந்தினியை கூட்டிட்டு வரக்கூடாதா? அவளை பார்த்து நாளாச்சு. வேலை வேலைன்னு உடம்பை கெடுத்துக்கிறாளா? அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டிட்டு வாப்பா. மருமகளை பற்றி ரேவதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் வசந்த். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டிருக்கேன். இன்றைய சமையல் உன்னோட special fried rice, paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள். இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் நந்தினியை பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்லுவேன்? மனம் தவித்தது. எங்கே வசந்த், அப்பாவை அரை மணி நேரமாக காணோம். அதற்குள் அங்கு வந்தவர் மனைவியை புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்னன்னு தெரியுமா? ஃப்ரைட் ரைஸ் செய்ய போறேன். அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கட்டுமேன்னு நான் தான் ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கறிகள் எடுத்து வெட்டி வச்சுட்டு வந்தேன். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட இந்த உதவி கேட்கணும்னு நினச்சேன். என் மனதில் இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே செய்துட்டீங்க. அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கு. எனக்கும் நந்தினிக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது? சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு வசந்த், அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? நந்தினி என்ன சொல்றா? நான் ஒரு பைத்தியம். 3 வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியும். தேவையில்லாமல் கேட்கிறேன். அது சரி, நீ மட்டும் வந்திருக்க, நந்தினியையும் கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும். அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? 30 வருஷ தாம்பத்தியத்துல உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா? மகனை விழிகள் அகல பார்த்த ரேவதி, அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசுல வந்தது?
என்னை பார்த்தா நிறைவா வாழ்ற மாதிரி தெரியலையா? அதுக்கில்லம்மா, உங்க இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாது இல்லையா? அந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், ஒருத்தருக்கொருத்தர் கருத்து வேறுபாடு, இப்படி எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாருன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். புரியுது வசந்த், உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்க வாழ்க்கையில நடந்திருக்குன்னு நினைக்கிற. அது எல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர, அப்படித்தானே? அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சவ வசந்த். உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆனப்ப 18 வயசு. எனக்கு படிப்பின் மேல் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உன் அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சார். என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையில சந்தோஷப்பட்டார். கடைசி வருஷம் படிப்பு முடியும் சமயம் நீ பிறந்த.
உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்கிறத விட இரவு பகலாக கண் விழிச்சு அவர் தான் உன்னை வளர்த்தாருன்னு சொல்லணும். ரேவதி, நீ ராத்திரியில் கண் முழிக்க வேண்டாம். குழந்தை அழுதா நான் பார்த்துக்கிறேன். படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்து சிரமப்படாத.
ராத்திரி நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்ட் எடு ரேவதி என்பார். உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டியில் நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான். கணவன் மனைவிங்கிறது வெறும் 3 முடிச்சில் ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லைப்பா, அதையும் தாண்டி உள்ளுணர்வோடு ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏற்றுக்கணும். அவரவர் நிறை குறைகளோடு வாழ்றது தான் உண்மையான தாம்பத்தியம். நீ 4 வயது சிறுவனாக இருந்தபோது ஆஃபீஸில் நடந்த கையாடலில் வேண்டாதவங்க உங்கள் அப்பாவை இழுத்து விட ஒரு வருஷம் வேலையை இழந்து அவர் வீட்டில் இருந்தப்ப என் சேலை துணிமணி கூட துவைச்சு போட்டிருக்காரு தெரியுமா? இங்கே பாரு ரேவதி, இந்த கேஸில் என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டா
திரும்ப நான் வேலைக்கு போகத்தான் போகிறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியாக இருப்பதில் எனக்கு சந்தோஷம்தான் என்பார். இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அப்பாவோட சந்தோஷமாகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவாகத்தான் நடக்கணும், தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் என்னோட திறமைகளை ஊக்குவிச்சாரு. தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்னை உயர்வான இடத்துல வச்சு பார்த்து பெருமைப்பட்டாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுதும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்ப்பா. குரல் நெகிழ பேசும் அம்மாவை பார்த்தான். வசந்த், இங்க வா. ஃபோனில் நந்தினி இருக்கா. 2 நாளா உடம்பு சரியில்லையா, ஆஃபீஸ்க்கு போகாம வீட்டில் தான் இருக்காளாம். நான் தான் தனியாக இருக்காளேன்னு ஃபோன் பண்ணி பேசினேன். நீயும் 2 வார்த்தை பேசிடு. ரேவதி அழைக்க ஃபோனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமாம், காய்ச்சல் அதிகமாக இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டில் இருக்கேன். நீங்கள் தான் நான் எப்படி போனா என்னன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலன்னு உங்களை பிரிஞ்சிருக்கிற இந்த சமயத்தில் தான் தோணுது. நானும் வார்த்தைகளால் உங்களை நிறைய காயப்படுத்தி இருக்கேன். உங்ககிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகம் காட்டினதால தான் உங்கள் மனசிலிருந்து விலகிட்டு வரேன்னு இந்த தனிமை எனக்கு புரிய வச்சிடுச்சுங்க. நீங்கள் எப்போ வரீங்க?
குரல் தழுத்தழுக்க நந்தினி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் வசந்த். நானும் ஈகோ பார்த்து நந்தினி விஷயத்தில் கடுமையாகத்தான் நடந்திருக்கிறேன். அம்மா சொன்னது போல் அவரவர் நிறை குறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதில் இடமில்லை. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன்? என்னங்க பேச்சே காணோம், இன்னும் என் மேல இருக்கிற கோபம் குறையலையா? சாரிங்க. அதெல்லாம் இல்லை நந்தினி, இன்னைக்கு ஈவினிங்கே ஃப்ளைட் பிடிச்சு ராத்திரிக்குள்ள அங்கே வந்துடுறேன். Take care. என்றுமில்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய வசந்தாக மகன் பேச அவன் மனதில் ஏற்பட்ட சலனங்களும் சஞ்சலங்களும் மறைந்து விட்டதை புரிந்து கொண்டார் அப்பா. அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார்.